அகத்திய பெருமகனாரே, எமக்கு ஒரு வினா உள்ளது உம்மிடம்.
தர்க்கம் ஆரம்பித்து விட்டதப்பா சற்சங்கத்தில். தர்க்க அதாவது சித்தர்களுக்குள் இறை இறை சல இறை சண்டைகள் நடைபெறும். நீங்கள் காதால் கேட்டிருப்பீர்கள், கண்ணால் காண முடியுமா? பிரபஞ்ச மகாசபையிலே பதினெண் சித்தர்கள் இடத்திலே காணலாம். சிவமகா வாலை சித்தன் நடுவனாக இருக்கின்ற இத்தகைய சபைதனிலே சற்சங்க பெருவிழாவிலே விஸ்வாமித்திரனுக்கு ஒரு வினா எழுந்துவிட்டது. அகத்தியன் தயாராக இருக்கின்றோம், கூறும்.
உமது பாதங்களை முதலில் வணங்கிக் கொள்கிறேன்.
<laughs> வாழ்த்துக்கள் சித்திரனே, விஸ்வாமித்திரனே. ஆற்றல் கொண்டு வினைகளை வேறறுக்கும் விஸ்வாமித்திரனாய் கிளை சபைகளில் அமர்ந்து உமது அருளாற்றலோடு சீடர்களை வழிநடத்தும் அற்புத சித்தனே, பிரம்மரிஷி பட்டம் பெற்று எமக்கு ஈடு இணை இல்லா நிலை கொண்ட சித்தன் எவன் இருக்கின்றான் என்று சவால் விடுகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட சித்தன் அமர்ந்த பிரபஞ்ச மகா சபையில் அவனை அகத்தியன் வணங்கி யாம் வினாவை எழுப்புமாறு யாமும் உரைக்கின்றோம் சித்தனே.
நாடியே இங்கு அமர்ந்துள்ளது, நாடி ஜோதிடமே இங்கு அமர்ந்துள்ளது, அனைத்தும் நீரே. அதனால் ராமானுஜர் உரைத்ததைப் போல் இங்குள்ள அனைவருக்கும் ஒரு மந்திரத்தை அவர்கள் நீண்ட கஷ்டங்களில் இருக்கும்பொழுது உரைக்க உம் திருவாயால் நான் கேட்கிறேன்.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
இங்கு அனைத்தையும் கடந்து வந்தவர்கள்தான் இங்கு உள்ளார்கள். அதனால் ராமானுஜனின் இடத்தை நான் பெற்றுக்கொண்டு உம்மிடம் கேட்கிறேன் இவர்களுக்காக.
ராமானுஜனுக்கு உரைத்த உரை, உரைத்த அத்தகைய வார்த்தை உலகை காக்கும், உலகை காக்க வேண்டும் என்று ராமானுஜனுக்கு உரைத்த அத்தகைய நாமம், நீ உரைத்தால் உமது சிரசு வெடித்துவிடும் என்று கூறிய பின் எம் சிரசு உடைந்தாலும் பரவாயில்லை, யுகம் வாழ வேண்டும், உலகம் செழிக்க வேண்டும், மக்கள் அனைவரும் நல்மக்களாக நற்செல்வங்கள் பெற்று வளர வேண்டும் என்று அத்தகைய நாமத்தினை உலகிற்கு பறைசாற்றிய ராமானுஜனுடைய தலத்திலிருந்து நீர் எழுப்பிய வினா, ஒரு நாமம் கூறினால் அவன் சுபிட்சம் அடைவான் என்று அந்நாமத்தை அகத்தியன் வாயால் கேட்க வேண்டும். அதுதானே சித்தனே?
அதேதான்.
<laughs> பல்வேறு ஜீவநாடிகளிலே திரு என்கின்ற நாமம் தொடங்குகின்ற அத்தகைய நகரங்களிலெல்லாம் சென்று கண்டு அஜீவ நாடிக்குள் இருந்து ஆகம நிலைகள் பெற்று அற்புதமாக தவ பயணங்கள் மேற்கொண்ட சிவமகா வாலை சித்தன் அவனுக்கு அகத்தியன் யாம் உரைத்தோம்.
விநாயகப் பெருமானும் உரைத்தான், திருமுருகப் பெருமானும் உரைத்தான். ஏன்? அண்ட பிரம்மாண்ட நாயகன் அனைத்தையும் கட்டி காத்து அரசாளும் அத்தகைய நாயகன் கைலாய திருமகன் உரைத்தான். அந்நாமத்தை மட்டும் ஒழித்தால் போதும் உன் சபையில் என்று. அந்நாமம் என் நாமம்? எத்தகைய நாமத்தை கூறினால் தன் சரீரம் கிளர்ந்தெழுமோ? என் நாமத்தை கூறினால் பிரபஞ்சம் தன்னை கட்டி காக்குமோ? என் நாமத்தை உரைத்தால் உனக்குள் சிவம் வந்து அமர்வாரோ? என் நாமத்தை உரைத்தால் நீ உன்னை உணர்வாயோ? நீ உன்னை உணர்ந்து கொண்டு அந்நாமத்தை உரைக்கின்ற பொழுது நீர் சிவமாக அமர்வாய் என்று அத்துணை தெய்வங்களும் அத்துணை ஆற்றல்களும் உரைத்த ஒரு நாமம் என் நாமம். அது என் நாமம்? என் நாமம்
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக என்னும் நாமத்தினை உரக்க கூறுங்கள் யாவரும்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
அகத்தீசாய நமக.
ஓம்
அகத்தீசாய நமக.
ஓம்
அகத்தீசாய நமக.
ஓம்
அகத்தீசாய நமக.
ஓம்
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.